Hi friends, welcome to J K Mathi lifestyle channel. எல்லோருக்கும் சண்டே வணக்கம். எல்லோரும் என்ன பண்ணுறீங்க? இன்றைக்கி உங்கள் வீட்லலாம் என்ன ஸ்பெஷல் அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள். Happy Sunday for all. நம்ம சேனலை லைவ் போட்டு ரொம்ப நாள் ஆயிடுச்சு. நியர்பை ஒன் மந்த்தே இருக்கும். ஒன் மந்த்துக்கு அப்புறம் இன்றைக்கி தான் நம்ம லைவ் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். எல்லோரும் சாப்பிட்டாச்சா? இன்றைக்கி அவங்கவுங்க வீட்லலாம் இன்றைக்கி சண்டே ஸ்பெஷல் என்ன அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனல் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை ப்ளீஸ் லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மறக்காமல் பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போனா தான் நம்ம போடுற வீடியோஸாக ஷார்ட்ஸாக இல்லை லைவாக எது போட்டாலும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் காட்டும். இப்போ தான் நம்ம சேனலே ஃபஸ்ட் டைம் தெரியும் அப்படின்னா நம்ம சேனலை லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் வீடியோஸு, ஷார்ட்ஸு, லைவ் எதுனாச்சும் பார்த்துருந்தீங்க அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள். பார்த்துருக்கோம், முன்னாடியே சேனல் தெரியும், உங்கள் சேனல் தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள்.
லைவ் பார்க்குறவங்க அப்படியே லைக் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கமெண்ட் பண்ணுங்கள். எல்லோருக்கும் சண்டே வணக்கம். இன்றைக்கி எல்லா வீட்டில் என்ன ஸ்பெஷல், என்ன சாப்பிட்டீங்க அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள். தமிழ் மூவி ஹாய் வணக்கம். வணக்கம் bro. Hi Devarajan, hi bro, how are you? Twenty six numbers இருக்கீங்க, இன்னும் ஒன் லைக் கூட வரவே இல்லையே. நம்ம சேனலில் புதுசாக இப்போ தான் லைவ் பார்க்குறீங்க அப்படிங்கிறவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ லைவ் கண்டினியூ பண்ணுறவங்க நம்ம சேனலில் அவருக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்படியே ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி உங்கள் வீட்டில எல்லாம் என்ன ஸ்பெஷல், காலையில் பிரேக்ஃபாஸ்ட் என்ன சாப்பிட்டீங்க, இப்போ லஞ்ச் என்ன ஸ்பெஷல் அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். Aswanth hi Aswanth, how are you? புதுசாக நம்ம சேனல் பார்க்குறவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் லைவ் கண்டினியூ பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Blessy Raj hi, Blessy Raj, how are you? லைவ்ல இருக்கவங்க லைக் பண்ணலாமே, லைக் பண்ணிவிட்டு அப்படியே லைவ் கண்டினியூ பண்ணுங்க. Blessy Raj hi sister, hi. எங்கேருந்து லைவ் பார்க்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். லைவ் பார்க்குறவங்க லைக் பண்ணலாமே.
ஹாய், லைவ் வாட்ச் பண்ணுற எல்லாருக்கும் hi, good afternoon. Welcome to J K Mathi lifestyle channel. இப்போ தான் புதுசாக நம்ம சேனலை லைவ் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். தேர்ட்டி டூ மெம்பர்ஸ் இருக்கீங்க, லைக்கே எதுவுமே வரவே இல்லையே. இன்றைக்கி சண்டே ஸ்பெஷல்லாம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். வால்யூம் கம்மியாக இருக்குது சிஸ்டர். இல்லையே, வால்யூம் ஃபுல்லாக தான் இருக்கே. வால்யூம் ஃபுல்லாக தான் இருக்கே. இப்போ கேட்குதான்னு சொல்லுங்கள். பிளஸ்ஸிராஜ், இப்போ வாய்ஸ் கேட்குதா நல்லா? கேட்குதுங்களா? Okay okay. லைவ்ல இருக்க யாருமே கமெண்ட் பண்ணுற மாதிரியே தெரியலையே. எல்லாம் இன்னைக்கு சாப்பிட்டுட்டு சாப்பிட்ட இதில் இருக்கீங்களா? சாப்பிட்ட மயக்கத்தில்.
நீங்கள் எந்த டிஸ்ட்ரிக்ட் சிஸ்டர்? நாங்கள் திண்டுக்கல் ப்ரோ.